தம்பி, இப்பதான்ப்பா நீ மகிழ்ச்சியாவே இருக்க. மகிழ்ச்சியை மட்டுமா பாக்குறீங்க, சிரிப்பே இப்பதான் வந்திருக்கு.
இருக்காதா பின்ன, எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிருக்கிறோம்.
அதாவது இது ஒரு சாதாரணமா ஆரம்பிச்ச ஃபங்க்ஷன் இன்னைக்கு thanjavur ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விழா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்து முடிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நான் மட்டும் இல்ல, ஒரு பெரிய கூட்டம், நல்லவர்கள் கூட்டம் மாதிரி அனைத்து நம்முடைய நண்பர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்முடைய தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பும் நம்ம cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு வரலாற்றை படைச்சிருக்கிறோம், ஒரு விதையை விதைச்சிருக்கிறோம். அதுக்கு எல்லாருக்கும் தானே நம்ம நன்றி சொல்லணும். அதுக்காக தான் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க இல்லையா, மீனாட்சி மருத்துவமனை, அப்புறம் A2B, அப்புறம் வந்து சங்கரா ஸ்கூல், இது மாதிரி இதுக்காக நம்ம பிஜிஆர் வந்து பந்தல் அமைப்பெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே முதல்ல நம்ம நன்றி சொல்றதுக்கு முக்கிய காரணமான ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த மண்டபம் நமக்கு வந்து கொடுத்தாங்க இல்லையா, மகாராஜா மண்டபத்தை கொடுத்த ரஃபீக் அண்ணன் அவர்களுக்கும், அது மாதிரி நமக்கு பலர் வந்து இதை உதவி செய்து இந்த நிகழ்வு இன்னைக்கு thanjavurல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வா நடந்திருக்கு அப்படின்னா நம்ம விவசாயிகளுக்கு தானே பெருமை, நம்ம விவசாயிகளுக்காக தானே இந்த நிகழ்வு. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வுல கலந்துகிட்ட விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே நாம நன்றி சொல்லணும். குறிப்பா சன் டிவி kalyanamaalai அப்படிங்கிறது உலகம் முழுக்க இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பெயர் புகழ் பெற்றது. நம்ம thanjavurல, நம்ம மண்ணில், நமது விவசாயிகளுக்காக இதை எடுத்துட்டு போகும்போது நம்ம விவசாயிகளுடைய உழைப்பை, உரிமையை, உணர்வை உலகமெங்கும் எடுத்துட்டு போறதுக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. நம்முடைய அமைப்பின் சார்பாக எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.